வணக்கம் நண்பர்களே! ஆட்டிசம் உலகில் என் பயணம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் உங்கள் வடுக நம்பி. இப்ப என் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். அது என்னன்னா, என் குழந்தைக்கு ஆட்டிசம்னு நான் டயக்னோஸ் பண்ண உடனே இதை எப்படி சரி பண்றது, யாரையாவது பார்த்து ஏதாவது கொடுத்து சரி பண்ணணுன்ற ஒரு கியூரியாசிட்டி அதிகமாயிடுச்சு. ஏன்னா ஒரு பையன், நம்ம குழந்தை லைஃப்னா எந்த பேரண்ட்ஸுக்குமே மனசு படபட தான் அடிச்சுக்கும். அது எனக்கும் நடந்தது. அதனால இந்த யூடியூப்பை தேட ஆரம்பிச்சேன், நியூஸ் பேப்பரை பார்க்க ஆரம்பிச்சேன், டாக்டருங்களெல்லாம் தேடி அலைஞ்சேன், நண்பர்கள் கிட்ட எல்லாம் சொல்லி யாராவது இருக்கிறாங்களான்னு செக் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபல டாக்டர், அதாவது வந்து தமிழ்நாட்டிலேயே ரொம்ப பிரபலமான வைத்தியர், வைத்தியர்னு தான் அவர் சொல்லணும், டாக்டர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து ஒரு சித்தா பிராக்டிஷனர், சர்டிஃபைடு கிடையாது. அவர் வந்து பரம்பரை பரம்பரையா அந்த வைத்தியம் பார்த்துட்டு வர்றாரு. அவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணா சரியாகுது, நிறைய பேர் வந்து கியூர் பண்றாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் பாத்தீங்கன்னா யூடியூப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா பேசினாரு. அவருக்கு வந்து நிறைய விஷயங்களை பத்திய சொல்யூஷன் எல்லாத்தையுமே சொன்னாரு. நான் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் அவரோட ஸ்பீச்சை கேட்டு. சரி, நான் இவர் தான் சரியான பர்சன் நம்ம குழந்தைய சரி பண்ண, why can't we try, நம்ம ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே, இதுல என்ன தவறு இருக்க போதுட்டு அவரை நேர்ல போய் சந்திச்சு அவர் வந்து குழந்தைய பார்த்தாரு. பார்த்துட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு 2-3 விஷயம் கேட்டார். அதாவது வந்து ஒரு 6 பக்கத்து ஃபார்ம் ஒண்ணு கொடுத்தாரு ஒண்ணு. ரெண்டாவது, உங்க குழந்தை நார்மலா இருக்கிறப்ப எப்படி இருக்கான், மோசமா இருக்கிறப்ப எப்படி இருக்கான், ஒரு 3-3 வீடியோ வந்து புடிச்சு அனுப்ப சொன்னாரு. அது ஒண்ணு. அந்த 6 பக்கத்து ஃபார்ம்ல குழந்தையோட பேரு, ஊரு, எத்தனை வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு, எப்ப இது தொடங்குச்சு, அவனுக்கு வந்து இது தடுப்பூசி எல்லாம் கரெக்டா போட்டீங்களா, கூட்டு குடும்பமா இருக்கிறீங்களா, தனி குடும்பமா இருக்கிறீங்களா, அப்பாவுடைய வேலை என்ன, எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, எந்த ஊர்ல சம்பாதிக்கிறாரு, இந்த மாதிரி பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க ஃபார்ம்ல இருந்தது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து எக்ஸ்ட்ராவா என்ன கேட்டிருந்தாங்கன்னா, குழந்தை என்ன சாப்பிடுறான், எப்படி வந்து பழகுறான், ஸ்கூலுக்கு ஏதாவது போட்டுட்டு இருக்கீங்களா, தெரப்பி எத்தனை தெரப்பி போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு நாளைக்கு எங்கெங்கெல்லாம் தெரப்பி போடுறான், இப்படி பல கேள்விகள் அதுல இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நாங்க யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கவனமா ஃபில் பண்ணி அவருக்கு வந்து அதை ஃபார்ம் அனுப்பிட்டோம். அது மாதிரி வீடியோவும் 3-3 வீடியோ அனுப்பிட்டோம். அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே நீங்க வரலாம், நாங்க அப்பாயின்மெண்ட் தரோம்ட்டு டாக்டருக்கு அப்பாயின்மெண்ட் தந்தாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் நாளும் வந்தது. டாக்டரை பார்த்தோம். எங்களுக்கு ஒரே ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு அருமையான டாக்டரை பார்க்கறோம், அவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கை தான். அவரை பார்த்த உடனே பார்த்தா ஒரு தேஜஸோட அமர்ந்துட்டு இருந்தாரு. சுத்தி வந்து சாமி படங்கள், எதிரில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஃப்ளவர், சின்ன சின்னதா சங்கு, இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சிருந்தாரு. பார்க்கவே அவர் ரூமே ரொம்ப நீட் அண்ட் கிளீனா இருந்தது. அவர் இப்ப சொன்ன வந்தோடனே வாடா வாடா ராஜா செல்லக்குட்டி அப்படின்ட்டு குழந்தையெல்லாம் பார்த்து கொஞ்ச நேரம் அவன் கையை வந்து நாடியை பிடிச்சாரு. ஒரு அமைதியா கண்ணை மூடி அவனுடைய நாடி துடிப்பை கவனிக்க ஆரம்பிச்சாரு. டக் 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 டக்குன்ட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த ரூம்ல பின் டிராப் சைலண்ட்.
நாங்களும் வந்து ஒரு கியூரியாசிட்டியோட வெயிட் பண்றோம். அவர் நல்லா செக் பண்ணிட்டோம், அப்பதான் நம்மள டயக்னோஸ் பண்ணி ப்ராப்ளத்தை சொல்லுவாருன்ட்டு. அவர் டக்குன்னு கண்ணை திறந்தாரு. திறந்துட்டு, சொல்லுங்க, உங்க குழந்தையோட ஃபார்மை பார்த்தேன், ரிப்போர்ட்டை பார்த்தேன், பையனுக்கு வந்து நாடி துடிப்பு கொஞ்சம் சீரா இல்லை, பிரச்சனை இருக்கு குழந்தைக்கு. ஆனா வந்து இது சரி பண்ண முடியும். நீங்க கூட்டிட்டு இருக்கிற வயசு வந்து கூட்டிட்டு வந்திருக்கிற வயசு ஒரு 7ன்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் லேட் என்னன்னா ஒரு வருஷத்துல குழந்தைய ரெடி பண்ணி அவனை பேச வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி முறையை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஒரு 6-7 மாசத்துலயே பேசிடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தாரு. எங்களுக்கு சந்தோஷம் தாங்கல. அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னாருன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் மெடிசன், அந்த காலத்துல உள்ள சித்த வைத்திய முறையில இந்த தயாரிக்கிற மெடிசனு. இதை வந்து இப்ப வந்து யாருமே பண்றது இல்ல. இதுக்கு மூலிகை பல வேறு மூலிகை எல்லாம் நான் கலெக்ட் பண்ணோம். அதுக்கு ஒரு சில கொல்லிமலை இந்த மாதிரி அடிவாரத்துல இதுல போய் கலெக்ட் பண்ணோம். ஒரு சில மூலிகை எல்லாம் வந்து நார்த் இந்தியா ஆந்திரா சைடு தான் கிடைக்குது. அதை நான் வந்து ஆளுங்களுக்கு ஃபோன் போட்டு அதை வர வைக்கணும். இதுல வந்து கொஞ்சம் அந்த தங்கம் இருக்கு இல்லையா, தங்கம் அது வந்து ஒரு 1 or 2 gram ஏதோ கலக்கணும். அதுவும் வந்து இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்களை சேர்க்க வேண்டியது இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப இன்டென்சிவ் ப்ராசஸ். ஒரு 10-15 நாள் ஆகும் மெடிசனை தயாரிக்க. ஆனா வந்து 100% கியூர் பண்ணிடலாம், கவலையே படாதீங்க அப்படின்னாரு. எங்களுக்கு மகிழ்ச்சி தாங்கல. அதுக்கப்புறமா அவர் சொன்னார் வந்து, இதுக்கு முன்னாடி யாரையா கியூர் பண்ணியிருக்கிறீங்களா டாக்டர் நான் கேட்டதுக்கு அவர் வந்து ஒரு சில போட்டோக்களை காட்டினாங்க. யூஎஸ்ல இருந்து இந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க, 6 மாசமா ட்ரீட்மெண்ட், இப்ப பாருங்க குழந்தை எப்படி இருக்கான்னு ஒரு வீடியோ காட்டினார். ரொம்ப நார்மல் சைல்டு மாதிரி உள்ள ஒரு குழந்தை போட்டோ வீடியோல இருந்தது. அவன் நார்மலா அவனுடைய வேலையை அவங்க செஞ்சுக்கிறான். என்கிட்ட வந்தப்ப மோசமா இருந்தான், இப்போ 1 or 2 words எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சொன்னாரு. எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷம் தாங்கல, என்னடா இது ரொம்ப பர்ஃபெக்டா பேசுறாரு இவருன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னா மற்ற மருந்தெல்லாம் நிறுத்திடணும், தெரப்பி நீங்க போவே தேவையில்ல, தெரப்பி வந்து மெஷின் மாதிரி ஆயிடும் உங்க குழந்தைய. இப்ப இவனுக்குள்ள பிரச்சனை என்ன டாக்டர், என்னதான் பிரச்சனை, எதனால இப்படி இருக்கான்னு கேட்டோம். அவங்க சொன்னாங்க, இவனுக்கு வந்து ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் உள்ள பிரச்சனை. உங்க கம்ப்யூட்டர் மொழியிலேயே சொல்றேனே கேட்டுக்கோங்க <laughs> அப்படின்னு சொல்லிட்டு ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் ஒன்னா இணையணும். இவனுக்கு வந்து ஹார்ட்வேரும் சாஃப்ட்வேரும் கம்யூனிகேட் பண்ண மாட்டேங்குது, அதனாலதான் குழந்தை இப்படி இருக்கான். ஏன் மெடிசன்ல கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சிடுவான், அந்த ஹார்ட்வேர் சாஃப்ட்வேரும் கம்யூனிகேட் ஆயிடும், அதனால பக்காவா பேசிடுவான், கியூர் ஆயிடுவான். நீங்க வந்து அதை நார்மல் ஸ்கூல்ல போட ரெடி ஆகிக்கலாம் இன்னும் ஒரு வருஷத்துல அப்படின்னாரு. சரி டாக்டர், அது என்ன ப்ரொசீஜர், எப்படி தொடங்கணும், என்ன எப்படி வைத்தியத்தை தொடங்கணும்னு சொன்னா அவர் என்ன சொன்னார்னா, இந்த வைத்திய முறையானது full and full medicine based வைத்திய முறை. நீங்க வந்து ரெகுலரா வந்து என்கிட்ட வந்து பார்க்கணும். எவ்ரி 2 வீக்ஸ் வந்து நீங்க காட்டணும். நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் வந்து எவ்ரி 2 வீக்ஸ் ஒரு வாட்டி 10 மினிட்ஸ் ஆன்லைன் கன்சல்டேஷன் இருக்கு. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எவ்ரி 2 மந்த் பேக்கேஜ் மெடிசன் கொடுப்போம்.
அந்த பேக்கேஜ் மெடிசன் 1 இயர்க்கு நீங்க சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா நல்லா பக்கா 100% ரிசல்ட் கிடைச்சிடும். அதுக்கப்புறம் இந்த ஆட்டிசம்ன்ற விஷயமே வராது அப்படின்னாரு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சரி, நீங்க போய் ரிசப்ஷன்ல பேசிக்கோங்க அப்படின்னு சொன்னோம். அவர் சொன்னாரு. சரின்ட்டு ரிசப்ஷன்ல போய் கேட்டா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபீ பேக்கேஜ் பத்தி பேசுனாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2 மாசத்துக்கான மெடிசன் வந்து 2.5 லட்சம். அப்ப ஒரு வருஷத்துக்கான மெடிசன் வந்து பாத்தீங்கன்னா இது 4 8 12, 12ன்னா 2.5 5 10 15, 15 லட்சம் வரும்னு சொன்னாங்க. அதாவது மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 15 லட்சம் செலவாகும். அதை வந்து every 2 month 2 lakhs, 2.5 lakh, 2.5 lakh கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க மேலும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பேக்கேஜ் அதாவது வந்து மொத்தமா பே பண்ணீங்கன்னா 12 லட்சம் கொடுத்தா போதும், 15 லட்சம் கொடுக்க முடியாது, தேவையில்ல. 3 lakhs discount நான் டாக்டர் கிட்ட பேசிட்டு உங்களுக்கு வாங்கி தரேன். ஆனா நீங்க மாசம் மாசம் கட்டினீங்கன்னா 2 லட்சம், 2.5 லட்சம் தான் கட்டணும் அப்படின்னாங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் இது சங்கடமாயிடுச்சு. 2.5 லட்சம், 2.5 லட்சம் கொடுத்து மெடிசன் வாங்கணுமா, அப்படிப்பட்ட மெடிசன் என்னன்ட்டு யோசிச்சோம். எங்களுக்கு வந்து ஒரு 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அவங்க திரும்ப டாக்டர் கிட்ட அனுப்பிச்சாங்க. டாக்டர் என்ன சொன்னாருன்னா, உங்க குழந்தைக்கு வயசாயிடுச்சு, ஆல்ரெடி 7 வயசு ஆயிடுச்சு, இது வந்து 5 வயசுக்குள்ளன்னா ரொம்ப ஈஸியா சரி பண்ணிடலாம். இன்னமும் நீங்க யோசிச்சு யோசிச்சு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது சரி பண்ண முடியாம நான் கியூரபிளா மாறலாம். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இன்ஸ்டன்டா டெசிஷன் எடுங்க அப்படின்னு சொன்னாரு. சரி டாக்டர், எனக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது டைம் கொடுங்க, நான் பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு. அந்த டாக்டர் வந்து 3 ஸ்டெப் ஃபாலோ பண்ணாரு. அதாவது ஒருத்தவனை ஏமாத்தணும்னா ஆசையை தூண்டணும், தூண்டிட்டாரா அதான் சரி பண்ணுவேன்னு சொல்லிட்டாரா. ரெண்டாவது நம்பிக்கையை உருவாக்கணும், நம்பிக்கையை உருவாக்கிட்டாரா ஒரு நல்ல வீடியோ காட்டி. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அவனை ஒரு ப்ரெஷர் நிலைக்கு கொண்டு வரணும். அதாவது நீ வயசாக ஆக சரி பண்ண முடியாது, இம்மிடியட்டா டெசிஷன் எடுன்னு சொல்லணும். இதை பண்ணாரா சரின்ட்டு நாங்க டாக்டர் கிட்ட கேட்டோம். அந்த பேரண்ட்டுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நாங்க பேசிட்டு பே பண்ணிடுறோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த பேரண்டோடைய கான்டாக்ட் நம்பரும் நாங்க தர முடியாது, அது வந்து கான்பிடென்ஷியல். ஈவன் நாளைக்கே நீ உங்க குழந்தை கியூர் ஆனாலும் நான் நம்பரை யாருக்கும் தர மாட்டேன், அதனால நம்பரை மட்டும் தயவு செய்து கேட்காதீங்க. இது வந்து நாங்க பல காலமா பண்றோம், பல பேரண்ட்ஸ் வந்து பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, அப்புறம் உங்க இஷ்டம்னு சொல்லி அனுப்பிட்டாரு. நான் குழப்பமா வந்துட்டு இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒரு ஆயுர்வேத டாக்டர், அவர்கிட்ட போய் கேஸ்லான்ட்டு ஒரு தேர்ட் பார்ட்டி ஒப்பீனியன் கேட்கலான்னு அவர்கிட்ட போய் அணுகுனேன். அந்த டாக்டர் வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷமா அவங்க குடும்பத்தோட மருந்து தயாரிக்கிற பாரம்பரியமான குடும்பம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தா, அப்பா, இப்ப இவர் இப்படி மருந்து தயாரிக்கிறாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா தெளிவா சொன்னார், இன்னைக்கு வந்து ஆட்டிசம் ஒரு கியூர் பண்ண முடியாத பிரச்சனை. ஈவன் வந்து பல செலிபிரிட்டிஸ் 45 40 வயசு ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு ஆட்டிசம் இருக்குன்னு தான் சொல்றாங்க. யாரும் வந்து நான் கியூர் ஆயிட்டேன் வெளியே வந்துட்டேன்னு சொல்லல. அப்ப இது நான் கியூர், உங்க கூடயே இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இதுக்கு மெடிசன் கிடையாது. ஈவன் ஆயுர்வேதத்திலயும் மெடிசன் கிடையாது.
ஆனா இதை கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு சில மெடிசன் ஆயுர்வேதத்துல இருக்கு. அந்த மெடிசனும் ரொம்ப அதிகமான விலை கிடையாது. பெஸ்ட் மெடிசன்னா கூட ஒரு 500 ரூபாய் விலை இருக்கும், இல்ல 700 ரூபாய் 1000 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். அப்படிப்பட்ட பாரம்பரியமா 150 வருஷமா மெடிசன் தயாரிக்கிற கோட்டக்கல்லே இந்த விலை தான் வச்சிருக்கிறாங்க. இதுல வந்து ஹெர்பல் எல்லாம் வந்து அங்க ஈஸியா கிடைக்கக்கூடிய ஹெர்பல் தான் இதுக்கான ஹெர்பல். அது வந்து ரெகுலரா வைத்தியம் பாக்குறவங்களுக்கு எங்க கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியும். அப்படி உள்ள நிலைமையில ஒருத்தர் இதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிச்சி ஒரு வருஷத்துல கேரண்டியா கியூர் பண்றாருன்னா அவர் இங்க மட்டும் இல்ல, வேர்ல்டு லெவல்ல மோஸ்ட் வாண்டட் டாக்டர் அவர் தான். அவர் தான் இன்னைக்கு கோடீஸ்வரன். அவர் வந்து பில் கேட்ஸ், எலன் மாஸ்க் இவங்க எல்லாம் பணம் ஃபண்ட் பண்ணி அவரை தூக்கிட்டே போயிடுவாங்க. ஏன்னா யூஎஸ் தான் வந்து அதிகமா ஆட்டிசம் கிட்ட உள்ள கண்ட்ரி. அதனால வந்து இதை நம்பாதீங்க, நீங்க இதுல வந்து பேக் ஸ்டெப் ஆகி ஏதாவது காரணத்தை சொல்லி வெளியே வந்துருங்கன்ட்டார். இன்னைக்கு வந்து எல்லா டாக்டரையும் சொல்ல, எனக்கும் வந்து இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறது இன்னும் ஒரு டாக்டர் தான். இதுல வந்து ஒரு பிசினஸா பண்ற நிறைய வைத்தியர்கள் உருவாயிட்டாங்க. எல்லாரும் வந்து பேக்கேஜ் மெடிசன் பேசி பேரண்ட்ஸை மண்டைய கழுவி எப்படி ஏமாத்தலான்னு ஒரு குரூப்பா சுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வைத்தியர்கள் கிட்ட ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருங்க. இவங்க கிட்ட வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு பணத்தை தானே கொடுத்து பார்ப்போம், அந்த மாதிரி முடிவெல்லாம் தயவு செய்து எடுக்காதீங்க மக்களே. அவங்க வந்து கியூர் பண்றதுக்கு முன்னாடி பதிலா மோசமாக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பேக்கேஜ் டாக்டருங்க கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. ஒருத்தர் பேக்கேஜா மெடிசன் பேசுறாரு, அதாவது 2 மாசமா ஒரு தடவை மெடிசன் வாங்குனீங்கன்னா 2.5 லட்சம், மொத்தம் 15 லட்சம் வருது. வருஷத்துக்கு ஒன் ஷாட் கொடுத்தீங்கன்னா 12 லட்சம் கொடுக்கலாம்னு சொல்றாரு இல்லையா? லைக் டிஸ்கவுண்ட் ஆஃபர் மாதிரி கொடுக்குறாரு இல்லையா? இது வந்து பக்கா கமர்ஷியல் பிளானு. இந்த மாதிரி டாக்டருங்க கிட்ட கீப் அவே பண்ணுங்க. இது வந்து உண்மை கிடையாது. நம்ம அடுத்த பகுதியில சந்திப்போம். மிக்க நன்றி.